குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் தாந்திரீக பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரன். உலகெங்கிலும் வாழும் சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னக்கார அன்பர்களே, உங்கள் ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியாகவும் பஞ்சபூதங்களில் நெருப்பு தத்துவத்தையும் தன்மைகளில் ஸ்திரத்தன்மையையும் குறியீடுகளில் சிங்கத்தின் குறியீடையும் தமிழ் மாதங்களில் ஆவணி மாதத்தையும் வார நாட்கள் ஏழில் ஞாயிற்றுக்கிழமையையும் நவ கிரகங்களில் சூரியன் என்ற கிரகத்தையும் நான்கு வேதங்களில் யஜூர் வேதத்தையும் திசைகளில் கிழக்கையும் வண்ணங்களில் செம்மையையும் எண்ணங்களில் உண்மையையும் கொண்ட சிம்மராசிக்கார அன்பர்களே, தர்ம சிந்தனையும் இரக்க குணமும் அனைவரும் ஒன்றுதானே என்று எண்ணக்கூடிய மனமும் உறவினர்களால் அதிகமாக காயப்பட்ட மனமும் பெரிய அளவில் சேமிப்பு இல்லாமல் இருக்கிறோமே என்ற பயமும் தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும் என்ற மன உறுத்தலும் உடைய தனித்து நின்று தான் யார் என்று காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய சிம்மராசிக்கார அன்பர்களே, எந்த ஒரு இறை வழிபாடு, எந்த ஒரு தெய்வம் உங்களை வெற்றியடைய வைக்கும், ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசியின் அதிபதி சூரியன் தான் அந்த சூட்சம கடவுள். சூரியனார் கோவிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் அணக்கரை அருகில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் கோவிலான சூரியனார் கோவில். நவகிரகங்களில் முதன்மையான ஒளி கிரகமான சூரியனுக்கே உரித்தான தனித்தன்மையான கோவில், ஆசிய கண்டத்திலேயே மிக முக்கியமான புகழ்பெற்ற கோயில். இந்த கோவிலுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை நன்னாளில் சுவாமி தரிசனம் காலை 12 மணிக்குள் செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஒரு சக்தியையும் எனர்ஜியையும் உங்களுக்கு தரும். சூரிய பகவான் மட்டுமில்லாமல் நவ கிரகங்களும் முறையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு முன்னோர்களால் புராண காலங்களிலிருந்தே முறையாக வழிபாடு செய்யப்பட்டு வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான அதிகப்படியான நேர்மறை அதிர்வலைகள் கொண்ட ஒரு முக்கியமான கோவில் அப்படிங்கிறது சூரியனார் கோவில். கட்டாயம் நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது நவ கிரகங்களையும் பிரதிஷ்டையாக நீங்கள் வலம் வருவது இன்னும் அதிகப்படியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு நிரந்தரமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நன்னாளிலோ அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களிலோ நீங்கள் ஜாதகம் வைத்து அர்ச்சனை செய்வதும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நாம் வெற்றியடையக்கூடிய ஒரு நிரந்தரமான வாய்ப்புக்கு வழிவகுக்கும் என்று நாம் உறுதியாக சொல்லலாம். அதையடுத்து திருநெல்வேலி காந்திமதி அம்மன் மிக சிறந்த அதிகப்படியான நேர்மறையான அதிர்வலைகளை சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய திருஸ்தலமாக தெய்வமாக விளங்குகிறது. அதையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தெய்வ தரிசனம் செய்வது அல்லது உருவ வழிபாடு வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்வது, நெய் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய மாற்றத்தையும் நிரந்தரமான செல்வ நிலைகளுக்கும் உங்களுக்கு வழிகாட்டும். சிம்மராசி சிம்ம லக்னக்கார அன்பர்களுக்கு தாந்திரீக வெற்றி ரகசியம் என்ன அப்படின்னா, சூரியன் தான் உங்கள் ராசியினுடைய அதிபதி. ஒவ்வொரு நாளும் தினசரி காலையில் ஒரு 7:50க்குள்ளே அல்லது ஒரு 8:20க்குள்ளே சூரிய பகவானை பார்த்து நம்மளுடைய வேண்டுதல், எனக்கு வேண்டியது இதுதான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நல்ல ஒரு சத்தமாக சூரிய ஒளி நெற்றி முகம் தலைகளில் படுற மாதிரி ஒரு இடத்துல நின்று உங்களுடைய வேண்டுதல்களை தினசரி சொல்லி வரும் பொழுது அது பிரபஞ்சத்தோடு தொடர்பு ஏற்பட்டு அந்த எண்ணங்கள் எல்லாமே செயலாக மாறும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு பதிவு பண்ணுறோம். பிரதோஷ நாட்களில் வில்வ இலையை சிவாலயங்களுக்கு தானமாக கொடுக்கறது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிரந்தரமான செல்வ நிலையையும் வெற்றிக்கான வழியையும் ஏற்படுத்தி தரும். அதுபோக சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் முருங்கைக்காய் தானமாக பண்ணுங்க. அதாவது முருங்கைக்காய் தானம் அப்படிங்கிறது சாதாரணமாக மார்க்கெட்டுக்கு போகும்பொழுது கொஞ்சம் அதிகமாக முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துடுங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க, தெரிஞ்சவங்க, உறவினர்களுக்கு கூட நீங்கள் வந்து அதை தானமாக கொடுக்கலாம். அதுவும் மிகப்பெரிய ரகசியங்கள், சூட்சமங்கள் ஒளிந்திருக்கிறது. புதன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தான அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் வர்றதுனால இந்த முருங்கைக்காய் தானம் சூட்சகமாக உங்களுக்கு வெற்றி பாதைக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட பதிவு பண்ணுறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னக்கார அன்பர்களுக்கு இன்னும் ஒரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னாக்க, நீங்கள் சிவனுடைய அம்சம் அப்படிங்கிறது சூரியன், சூரியனுடைய அம்சம் அப்படிங்கிறது சிவம். நீங்கள் இஷ்ட தெய்வமாக சிவபெருமானை வழிபடுவது மிகவும் நல்லது. குறிப்பாக பஞ்சாட்சரம் ஒரு ஐங்கோணம் தினசரி நீங்கள் போட்டு அந்த ஐங்கோணத்தில் ந ம சி வ ய என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் எழுதி பழகுங்கள். உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல சிலர் நீங்கள் 27 முறை எழுதி பழகலாம், அல்லது 54 முறை, அல்லது 108 முறை எழுதி பழகலாம். நான் ஒரு காரியத்துக்காக போயிட்டுருக்கேன், ஒரு வெற்றிக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பஞ்சாட்சரம் உங்களை ஒரு நல்ல இடத்திற்கு நகர்த்தும் அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோட பதிவு பண்ணிக்கிறோம். ஒரு காரிய சித்திக்காக பஞ்சாட்சரம் பயன்படுத்தி நீங்கள் அந்த காரியங்களை சாதித்து கொள்ளலாம் என்பதே இந்த சிவ வழிபாட்டில், இஷ்ட தெய்வ வழிபாட்டில் சிவ வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய ரகசியமாக அமைகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.